Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி அரைக்கீரை மசால் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக பண்ணியாச்சு. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கட்டு கீரை எடுத்து அதை க்ளீன் பண்ணி நான் மஞ்சள் பொடி போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை ஒரு பவுலில் போட்டுட்டு ரெண்டு பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, சின்ன சைஸ் புளி, தேவையான அளவு உப்பு, தேவையான தண்ணியை நம்ம சேர்த்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். கீரை வேக வைக்கும் போது நம்ம ஓப்பன்லேயே தான் வேக வைக்கணும், மூடக்கூடாது. இங்கே பாருங்கள், மஞ்சள் பொடியை சேர்த்து நம்ம வேக வச்சுக்கலாம். கீரை ஒரு பத்து நிமிஷத்துலலாம் நல்லா வெந்து வந்துடும். ஒரு பத்து நிமிஷமாக வெந்துட்டுருக்கு எனக்கு. இப்போ பாருங்கள், கீரைலாம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் மிக்சியில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் மத்து வச்சு கூட கடைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம கீரையை தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, நானும் ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம் எடுத்து நசுக்கி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். நசுக்கி சேர்த்தா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அப்புறம் பத்து பல் பூண்டு தோலோடையும் அப்படியே நசுக்கி நம்ம அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பழுத்த பச்சை மிளகாய் அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் வாசனைக்காக சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். எல்லாமே சேர்த்துட்டு நம்ம கீரையில் சேர்த்துடலாம். இது மாதிரி நீங்கள் செய்கிறதுனால நல்லா மணமாக இருக்கும் கீரை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரை கடையல் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்ட்டு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு.